ஹெல்தி ஃபுட், அப்புறம் நல்ல எக்ஸசைஸ் இப்படி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் நமக்கும் sugar Pressure வந்து வருது. இது எதனால் அப்படிங்கிறத யோசிக்கணும். நம்ம சித்த மருத்துவம் சொல்கிறபடி அது வந்து உள்ளழுந்திய பித்தத்தினால தான் இந்த மாதிரி நோய்கள் வந்து முதல்ல தலை காட்ட ஆரம்பிக்குது. உள்ளழுந்திய பித்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சிந்தனையில் வந்து ரொம்ப அதிகமான பித்தம் உள்ளுக்க செக்ரேட் ஆகுது. அதாவது எப்படின்னா, ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை இல்லை ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, ஒரு அகங்காரம், வைராக்கியம், இந்த மாதிரி உள்ள எமோஷன்ஸில் என்ன ஆகும் அப்படின்னா, உள்ளுக்குள்ள ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அது வந்து ரிலீஸ் ஆகும். அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் வந்து உடலில் வந்து ஒரு சூட்டையும் எழுப்பும். அதே போல் பாடியில் வந்து குளுக்கோஸ், பிளட்டில் வந்து குளுக்கோஸ் லெவலை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது கார்டிசால் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் ரிலீஸ் ஆகிறதுனால உங்கள் பிளட்டில் வந்து குளுக்கோஸ் லெவல் வந்து ரைஸ்டாகவே இருக்கும். அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இன்சுலினோட வேலையை வந்து தடைப்பட்டுறது. ஸோ இப்படி தான் நமக்கு வந்து sugar Pressure வருது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நமக்கு வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஸ்டெப்பை, நம்ம சிந்தனையை வந்து சீர்படுத்தணுங்கிறது ஒரு ஸ்டெப். இன்னொன்று, நம்ம சிந்தனைகள் எப்படி இருந்தாலும் நம்ம வேலை பளுவின் காரணமாக, வேலையோட தன்மையின் காரணமாக உடல் வந்து சூடு அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ அந்த சூடை சரி பண்ணி வச்சுக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் தீர்வு அப்படிங்கிறது எண்ணெய் தேய்த்து குளித்தல். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கே ஃபீல் பண்ணலாம், கண்ணு வந்து குளுமையாகிறது பார்க்கலாம். சில பைல்ஸ் பேஷண்ட்ஸ்லாம் வந்து அந்த தொந்தரவுகள் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரொம்ப அந்த ஹீட், பாடியோட ஹீட்டே வந்து நம்மளே உணர முடியும் குறையிறத. ஸோ இந்த பித்தம் வந்து நம்ம வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்ருக்கோம் 2 நாள் அப்படிங்கும்போது இந்த பித்தம் வந்து சமநிலைப்படுத்திக்கிட்டே பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த கார்டிசாலோட, அதாவது ஸ்ட்ரெஸ் ஹார்மோனோட வேலை வந்து நம்ம ஆர்கன்ஸை வந்து ரொம்ப நாள் எக்ஸ்போஸ் ஆக ஆக அதை வந்து டேமேஜ் பண்ணிக்கிட்டே வரும். ஸோ நம்ம பித்தத்தை வந்து சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது எல்லாருக்கும் செட் ஆகிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர்த்துக்கு சைனசைட்டிஸ் மாதிரி தும்மல், அடுக்கு தும்மல்லாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பேஷண்ட்ஸை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு அதீத பித்தம், அதீத ஹீட்டாக இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, வெப்ப சலனத்துக்கு பின்னாடி தான் மழை வந்து பெய்யும். அதே மாதிரி தான் நம்ம உடம்பு வந்து அதீத வெப்பமாக இருக்கும்போது தான் அந்த சைனசைட்டிஸ், ரைனைட்டிஸ்ன்னு சொல்கிற அந்த பேக்ஸ் இருக்கு இல்லையா, சைனஸ் ஏரியா அப்படிங்கிற முகத்தில் இருக்கக்கூடிய ஏரியாஸில் வந்து ஃப்ளூயிட் போய் கலெக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஜென்ரலாக எல்லா உடலினருக்கும் சூட்டாகக்கூடிய பொன்னாங்கண்ணி தைலம் அப்படிங்கிற ஒரு தைலத்தை வாங்கி நீங்கள் வந்து வாரத்தில் இருமுறை அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வரலாம். அதுக்கும் மேலேயும் செட் ஆகலை அப்படின்னு சொன்னீங்கன்னா கட்டாயமாக அந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கிற பழக்கத்தை விட்டுறாமல் முதல்ல ஒரு சித்த மருத்துவர்கிட்ட அணுகி எந்த எண்ணெய் உங்களுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி ஒரு மாதத்துக்கு அந்த எண்ணெயில் குளிங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெகுலர் ஆயிலான நல்லெண்ணெயில் ஜீரகம் காய்ச்சி குளிக்கிற ப்ராக்டிஸை கன்டினியூ பண்ணுங்க. ஏன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படிங்கிறது உங்களோட வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து செஞ்சுட்டே இருக்கும். எக்காரணத்து கொண்டும் அதை வந்து நிறுத்திடாதீங்க. இப்போ தான் நான் முதல் முதல்ல செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் பொன்னாங்கண்ணி தைலத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு. அதுக்கு ஒரு மிஞ்சி போனால் 1 hour ஒரு முறை இல்லாட்டி இருமுறை தேய்க்கும் போது உங்களுக்கு வந்து உடம்பு வந்து சூடு வேரியேஷனால் அடுக்கு தும்மலோ இல்லை காய்ச்சல் லிமிட்டாக ஒரு லைட்டாக ஒரு காய்ச்சல் இருக்கிற மாதிரியோ ஒரு ஃபீல் ஆகலாம். அதுக்காக மூணாவது முறை தேய்ச்சி குளிக்கிறத நிப்பாட்டாதீங்க. ஏன்னா நாலாவது முறை கட்டாயம் உங்களுக்கு வந்து பாடி சூட் ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலும் உங்கள் பாடி வந்து அதை அடாப்ட் பண்ணிக்கும். ஒரு சித்த மருத்துவரோட தொடர்பில் இருந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பயம் வந்து குறைவாக இருக்கும். அதே போல் சரியான எண்ணெயை நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறதுக்கு அவங்க நிச்சயம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இதை செய்யுங்க, உடல் ஆரோக்கியம் நிச்சயம் வந்து மேம்படும். நன்றி.